அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்றில் கவிதை பட்டிமன்றம். உரைநடையில் என்ன பாடப்பகுதி கொடுத்துருக்காங்க? கவிதை பட்டிமன்றம். இதில் வந்து அறிவா பண்பா பட்டிமன்றம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை நம்ம பார்க்கலாமா? ஓகே, முதல்ல பாருங்கள், படிப்போம் சிந்திப்போம் எழுதுவோம்னு இருக்குது. ஒன்று, சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுகன்னு இருக்கு. இதில் பாருங்கள், நற்றமிழ் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு விடை என்ன வரும் அப்படின்னா நன்மை கூட்டல் தமிழ். நற்றமிழ் அப்படிங்கிற சொல்லை பிரித்து எழுதுனோம்னா நம்மளுக்கு என்ன விடை கிடைக்கும்? நன்மை கூட்டல் தமிழ். இரண்டு பாருங்க, உலகம் என்னும் பொருளை குறிக்காத சொல். உலகம் அப்படிங்கிற பொருளை குறிக்காத சொல் என்னன்னா வானம் தான். உலகம்க்கு வேறு என்னென்ன சொல் இருக்கு? அண்டம், செகம், அகிலம். இது எல்லாமே வந்து உலகம் அப்படிங்கிற சொல்லை குறிக்கக்கூடியது. இப்போ உலகம் என்ன சொல்ல வந்து குறிக்காத சொல் அப்படின்னா வானம் தான். அடுத்து அறிவு கூட்டல் ஆயுதம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரெண்டையும் சேர்த்து எழுதணும்னா அறிவாயுதம். அதாவது அறிவு கூட்டல் ஆயுதம் அறிவாயுதம். அடுத்து புகழ் இச்சொல்லின் எதிர்ச்சொல். புகழ் அப்படிங்கிறதோட எதிர்ச்சொல் என்ன வரும்னா இகல். ஓகேவா? புகழோட எதிர்ச்சொல் என்ன வரும்? இகல். புகழ்னா மகிழ், திகழ், சிமிழ் இது எல்லாமே சொல்லலாம். அதோட எதிர்ச்சொல் என்ன வரும் அப்படின்னா இகல் தான் வரும். அடுத்து வெளிச்சம். வெளிச்சம் இச்சொல்லை குறிக்காத சொல். வெளிச்சம் அப்படிங்கிற சொல்ல குறிக்காத சொல் என்ன சொல்னா இருள். அது வெளிச்சம் அப்படிங்கிறத ஒளி, தெளிவு, விளக்கு இது எல்லாமே வெளிச்சத்தை குறிக்கக்கூடிய சொல் தான். இருள் அப்படிங்கிறது இருட்டை குறிக்கக்கூடிய சொல். அப்போ வெளிச்சம் குறிக்காத சொல் வந்து என்ன? இருள் தான். அடுத்து கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுகன்றிருக்கு. செந்தமிழ் இதை வந்து பிரித்து எழுதணும்னா எப்படி எழுதலாம்னா செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு நம்ம பிரித்து எழுதலாம். அடுத்து கவியரங்கம். கவியரங்கம் எப்படி எழுதலாம்னா கவி கூட்டல் அரங்கம். இந்த மாதிரி நம்ம பிரித்து எழுதிக்கலாம். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்கல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னா ஆறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாமா? முதல் கேள்வி பாருங்க, அறிவால் உயர்ந்தவர்களாக இன்சுவை யார் யாரை குறிப்பிடுகிறார்னு இருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் தான் இருக்கும் இதற்கான விடை. இந்த பாடப்பகுதியை நீங்கள் தெளிவாக படிக்கணும், சரியா? அந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய உரைநடையை அந்த கவிதை பட்டிமன்றத்துக்கான அறிமுகம் இருக்குல்ல, இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் இருந்து தான் நம்ம விடை எழுதணும். அறிவா பண்பா இல்லை நடுவர் சொல்லியிருக்கிறத இதெல்லாம் வரிசையாக நல்லா படிச்சுக்குங்க, சரியா? இன்சுவை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நடுவர் மதியொளி, நடுவர் அருளப்பன், அடுத்து நடுவர் சலீமா, நடுவர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது நல்லா படிச்சிங்கனாவே நம்ம வந்து இதற்கான விடையை நம்ம எழுதிடலாம். சரியா? முதல் கேள்விக்கான என்னது? அறிவால் உயர்ந்தவராக இன்சுவை யார் யாரை குறிப்பிடுகிறார்? இதற்கான விடை பார்க்கலாமா? இதற்கான விடை வந்து இங்கே இருக்கு. Abdul Kalam, Thomas Alva Edison, இந்த இரண்டு பேரையும் நம்ம எழுதிக்கலாம். இன்சுவை அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான விடை இருக்கும். அறிவால் உயர்ந்தவர்களாக இன்சுவை யார் யாரை குறிப்பிடுகிறார்? Abdul Kalam, Thomas Alva Edison. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது கேள்வி, பண்பால் சிறந்தவர்களாக மதியொளி எவரையெல்லாம் குறிப்பிடுகிறார்னு இருக்கு. இதற்கான விடை வந்து புத்தர், திருவள்ளுவர். அடுத்து மூன்று, உயிர் காக்கும் நெல்லிக்கனியை யார் யாருக்கு கொடுத்தார்னு இருக்கு. இதற்கான விடை பாருங்க. உயிர் காக்கும் நெல்லிக்கனியை அதியமான் ஔவையாருக்கு கொடுத்தார். இதான் விடை. அடுத்து நான்கு பாருங்க. நடுவர் கூறிய தீர்ப்பை உன் சொந்த நடையில் கூறுகன்னு இருக்கு. நடுவர் கூறிய தீர்ப்பை வந்து நம்ம நம்ம சொந்த நடையில் எழுதணும். எப்படி எழுதலாம்? அறிவும் பண்பும் கண்ணின் இருவிழிக்கு சமமாகும். ஐம்பொறிகள் பண்பாகவும் உலகம் முழுவதும் அறிவாகவும் கொண்டு சுற்றி வரும். எனவே இவை இரண்டுமே சிறப்பு என்று நடுவர் தீர்ப்பு கூறினார். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து ஐம்பொறிகளில் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது, மற்ற நான்கையும் எழுதுகன்னு இருக்கு. இங்கே கண் கொடுத்துட்டாங்க. நம்ம ஐம்பொறிகள் வந்து நம்மளுக்கு தெரியும். காது, வாய், மூக்கு, மெய். மெய்னா உடல் குறிக்கும். அந்த நான்கையும் நம்ம எழுதிக்கலாம். அடுத்து தமிழை சிறப்பிக்கும் பெயர்களை பாடப்பகுதியிலிருந்து எடுத்து எழுதுகன்றது. அந்த பாடப்பகுதியில் தமிழை சிறப்பிக்கக்கூடிய பெயர்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம எடுத்து எழுதலாம். நான் கொடுத்துருக்கேன் விடை பாருங்கள். செந்தமிழ், நறுந்தேன், செகம் போற்றும் செந்தமிழ், முத்தமிழ், நற்றமிழ். இதை விடையாக நம்ம எழுதிக்கலாம். சரியா? அடுத்து சிந்தனை வினாக்கள் நம் பாடப்பகுதியில் கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி பாருங்க. கல்வி, செல்வம், வீரம் இவற்றுள் எது சிறந்தது என நீ கருதுகிறாய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ஏன் அப்படின்னும் கேட்டிருக்காங்க. இதற்கான விடை என்ன எழுதலாம் அப்படின்னா, இது நீங்களா சிந்தித்து எழுதக்கூடிய விடை தான் சிந்தனை வினாக்கள். எப்படி எழுதலாம்? இதில் வந்து கல்வி, செல்வம், வீரம் இவற்றில் கல்வியே சிறந்தது என நான் கருதுகின்றேன் எழுதிட்டு அது கீழே ஏனென்றால் செல்வம் அழிந்துவிடும், வீரம் வயதானால் குறைந்துவிடும், அழியாமல் குறையாமல் இருப்பது கல்வி மட்டுமே, எனவே கல்வியே சிறந்தது என்பேன். இந்த மாதிரி விடையை நம்ம எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, இரண்டாவது சிந்தனை வினாக்கள்ல வெறும் பண்பை வைத்து கொண்டு பெரும்பந்தல் போடலாமா? இத்தொடருக்கான பொருளை உம் சொந்த நடையில் வகுப்பறையில் பகிர்ந்து கொள்கன்றிருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். எப்படி எழுதலாம்னா, வெறும் பண்பை மட்டும் வைத்து கொண்டு வாழ முடியாது, அறிவும் உழைப்பும் நமக்கு தேவை. இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். இப்போ நம்ம வினாக்களுக்கு விடையளிக்க ஆறு கேள்விக்கும் விடை பார்த்துருக்கோம். அடுத்து சிந்தனை வினாக்களில் இரண்டு கேள்விகள் கொடுத்துருந்தாங்க. இதற்கான விடையை நம்ம பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பாடப்பகுதி வந்து இயல் ஒன்றில் என்ன சத்தம் துணை பாடப்பகுதி கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகளை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.